இப்போ பாருங்கள், 7 புள்ளி 5ல் 2 வரிசை 1ல் நிப்பாட்டி ஒரு கோலம். கையே எடுக்காமல் இந்த கோலத்தை போட போகிறேன் பாருங்கள். கையே எடுக்க மாட்டேங்க. பாருங்கள், நீங்கள் வேணால் கையை எங்கேயாவது எடுக்காமல் கோலம் போடுறேன் பாருங்கள். எங்கேயுமே எடுக்க மாட்டேன். கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போட்டாலும் போடுவேனே தவிர கையே எடுக்க மாட்டேன். புரிஞ்சிச்சிங்களா ஈஸியாக? இப்போ வந்து நம்ம அழுத்தி கொடுத்துக்கலாம். ஒரு கோட்டிங் அழுத்தி கொடுத்துக்கலாம். இதே போல் 9 புள்ளியில் போடலாங்க. அதே போல் 11 புள்ளியில் போடலாம், 15ல் போடலாம், 17ல் போடலாம், 21ல் போடலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாங்க. ஏன்னா எங்கள் ஊர் கிராமத்தில் எதிர் வீட்டுக்கும் எங்களுக்கும் சேர்த்தா மாதிரி போடுவோம் கோலம், அழகாக இருக்கும். இப்போ இதில் வந்து கரெக்டாக நம்ம பார்டர் கட்ட போகிறோம் பாருங்கள். நீங்கள் சின்னதாக போட்டு அதுக்கு பார்டர் கட்டி பெருசாக்கி கிராமங்கள்லாம் இந்த மாதிரிலாம் தாங்க போடுவோம். எப்படி போட்டாச்சு பாருங்கள். இப்போ வந்து இதையே ரெட்டை லைனாக போட்டு அழகழகாக கோலம் போடலாங்க. கோலங்கிறதும் ஒரு கலை. இந்த கலையை நம்ம நல்லபடியாக செஞ்சோம்னா அழகாக இருக்கும். அழகாக போட்டாச்சு பாருங்கள். எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா?
அழகாக வந்துருச்சுங்களா? இதே போல் நீங்கள் இது வந்து நான் வெறும் 7 5 ரெண்டு வரிசை, நீங்கள் வந்து 9.9 வராது, 11 15 19 21 25ன்னு சொல்லிவிட்டு நீங்கள் பாடு போடலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு இடத்துல கொஞ்சம் தடுமாறினாலும் கோலம் வீணாக போயிடும்.
தண்ணி தண்ணி வேணுமா? விக்கலுக்கு.
தடுமாறாமல் புள்ளியை கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்னு கெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இதே மாதிரி கோலத்தை நீங்களும் போட்டு வாசலை அலங்கரிங்க. என் கோலத்தை பார்க்குறீங்க ஒரு லைக்கு கொடுத்துருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் இந்த கோலத்தை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கோலத்தில் சந்திப்போம்.